பாருங்கள், நெல்லிக்காய் முடிச்சு கூட இது பெருசாக ஆல்ரெடி நான் சொல்ல தேவையில்லை, போட்டுன்னு இருக்கேன். அடி மட்டும் இது பேஸ். இதில் ஒரு 7 லைன் போட்டிருக்கேன் நான். தெரியுதா பாருங்கள். முக்கு பாருங்க, 1 6 வரும். 1 2 3 4 5 6. இப்படி போட்டால் தான் கரெக்டாக ஷேப் வந்து கரெக்டாக உக்காரும். நீங்கள் நினச்சிக்கலாம் நம்ம போட்டதில் எதுவும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம். இவ்வளோ அக்யூரேட்டாகவே சொல்கிறேன் நான். எப்பயுமே வந்து நெல்லிக்காய் முடிச்சிக்கு 6 முக்கு வரும். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6. 6 வந்தாக்கா எந்த தப்பும் இல்லாமல் நம்ம போட்டுக்கிறதா அர்த்தம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் இந்த இடத்துல வந்து எந்த கேப்பும் இல்லாமல் இருக்கும். இதுதான் லைனு, இங்கே தான் ஜாயின் பண்ணிக்கிறேங்கன்றதெல்லாம் எதுவும் தெரியாது பாருங்கள். எல்லாமே ஒரே மாதிரி முடித்தா தான் தெரியும், ஒரே அளவுக்கு தான் தெரியும், எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது பாருங்கள் இதில். ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான்ப்பா இது போடுறது. போட்டு பழகிறவங்க தயவுசெய்து வந்து சின்னதாக போடுங்க. சின்னதாக போட்டு அதுக்கப்புறம் பெருசாக போடுங்க. பெருசாக மோஸ்ட்லி யாரும் போட மாட்டாங்க, பட் போட்டாலும் சின்னதாகவே போடுங்க. நீங்கள் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. கை வலி வந்து ரொம்ப அதிகமாகி போச்சு. இது 2 நாளில் முடிக்க வேண்டியது. ஆஃபீஸுக்கு போயிட்டு போயிட்டு வந்து நான் இவ்வளோ தான் போட்டுருக்கேன். நானாக 2 நாளில் முடிக்க வேண்டிய விஷயம் இது உண்மையிலே. எனக்கு நான் நிறைய கூட போட்டிருக்கேன், அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம் இதில். ஸோ நீங்கள் யாரும் முயற்சி பண்ண வேண்டாம். Okay, bye.